ஃபோன் வேறு என்னாச்சுன்னு தெரியல. ஃபோன் போட்டால் யாருக்கும் போக மாட்டேங்குது, ஒன்றுமே செய்ய மாட்டேங்குது. எவன்கிட்ட காட்டுறதுன்னு தெரியலையே. ஏய் மாப்பிள, வாடங்க.
யோ மாமா, என்ன வராரு? காலைல இருந்து ஃபோன் போக மாட்டேங்குதா? இரு பார்க்குறேன் என்னன்னு. மாமா, செட்டப்பு.
என்னது செட்டப்பா? ஃபோன் கொடுத்தது தப்பா போச்சு. என்ன மாப்பிள சொல்ற? மாப்பிள ஃபோனை கொடு மாப்பிள, நான் வேற ஆள்கிட்ட கூட காமிச்சிக்கிறேன்.
ஒன்றும் இல்லை மாமா, செட்டிங்ஸை தான் மாற்றி செட்டப்னு சொல்லிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன மாமா எல்லாம் பிட்டு பிட்டா தெரியுது?
மாப்பிள ஃபோனை கொடு மாப்பிள, நான் அங்கே போய் காமிச்சிக்கிறேன். சும்மா நோண்டிட்டே இருக்கிறா.
ஒன்றும் இல்லை மாமா, எல்லாம் புள்ளி புள்ளியா பிட்டு பிட்டா தெரிஞ்சது, அதை தான் மாமா சொன்னேன் பிட்டு பிட்டுன்னு. நீ ஏன் மாமா பதற? நிமிஷம் இரு மாமா.
மாப்பிள ஃபோனை கொடு மாப்பிள.
இரு மாமா, 2 நிமிஷம் இரு மாமா.
ஃபோனை கொடு மாப்பிள.
மாமா இரு மாமா.
ஒரு ஆணியே புடுங்கண்ணா.
மாமா 2 நிமிஷம் இரு மாமா, ஏன் மாமா பதற?
என்ன மாப்பிள ஃபோன் ஆஃப் ஆயிருக்கு?
யோ மாமா, நீ குடுக்கிறப்பயே போன் ஆப்பா இதே இருந்துச்சு.
செத்த நேரத்தில் தலையை சுத்த விட்டானே.
சரி, போன்ல என்ன பிரச்சனை சொன்ன? போனை கொடு, நான் சரி பண்ணி கொடுக்குறேன்.
உன் பிரச்சனையோட உன் பிரச்சனை தான்டா பெருசா இருக்கு. இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டா என்னடா பிரச்சனை?